உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. கழிவு குப்பைகளால் மாசடைந்து காணப்பட்ட பழனி சண்முகா நதி தற்போது புதுப்பொலிவுடன் பனிரெண்டு டன் குப்பைகளை அகற்றி தூய்மைப்படுத்திய கோவில் நிர்வாகம் மகிழ்ச்சியில் பாராட்டும் பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மூன்றாம் படையான பழனி முருகன் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் பக்தர்கள் நீராடும் புனித நதியான சண்முக நதி ஆறு ஐந்து நதிகள் சங்கமிக்கும் புனித தீர்த்தமாக விளங்குகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற கோவில் விசேஷ காலங்களில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடிவிட்டு முருகனை வழிபடுவது வழக்கம். சண்முக நதி ஆறு கங்கை நதியைப் போலவே உள்ளூர் மக்களிடையே மத பக்தியை கொண்டிருந்த ஒரு நதி. தமிழ்நாட்டின் பாலினி நகரில் சண்முக நதியில் பல மத நீராடும் தலங்கள் உள்ளன. சண்முக நதியில் உள்ள நீராடும் தலங்கள் பழனி நகரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் அடிவாரத்திலிருந்து அடையலாம். சூரிய மற்றும் சந்திர கிரகணங்களின் போதும் தேய்பிறை நாட்களிலும் அமாவாசை இந்து புராணங்களை நம்பும் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து தங்கள் பாவங்களை சுத்திகரிக்கும் நீரில் தீர்த்து கொள்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பழனியில் நடைபெறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட திருவிழா நாட்களில் வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி சண்முக நதியில் புனித நீராடிய பின்னரே பழனி கோவிலுக்கு செல்வது வழக்கம். அதேபோல் பன்னீர் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு சண்முக நதியில் நீராடிய பின்புதான் பழனி முருகன் கோவிலை வந்தடைகின்றனர். சிறப்பு வாய்ந்த சண்முக நதியில் சில மாதங்களாக இறைச்சி கழிவுகள் போன்ற கழிவு குப்பைகள் சட்டவிரோதமாக கொட்டப்பட்டு வந்ததால் புனித நதியான சண்முக நதி குப்பைகளால் மாசடைந்து அதன் புனித தன்மையும் அழகையும் இழந்து காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குப்பைகளை தீ வைத்து எரிப்பதால் புகை மண்டலம் ஏற்பட்டு சுகாதார கேடு மற்றும் பக்தர்களுக்கு குப்பைகளுக்கு மத்தியில் பக்தர்கள் அவதிப்பட்டு வந்த நிலையில் சண்முகா நதியை தூய்மைப்படுத்த பக்தர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சண்முகா நதியை தூய்மைப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பழனி திருக்கோயில் நிர்வாகத்தின் இணை ஆணையர் மாரிமுத்து அவர்கள் தலைமையில் உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் கோவில் அதிகாரிகளுடன் இருபத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்களுடன் சண்முக நதியை தூய்மைப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டு சண்முக நதியை தேங்கி கிடந்த கழிவு குப்பைகள் சுமார் பனிரெண்டு டன் அளவிற்கு அகற்றி எடுத்துச் சென்று நகராட்சி மேலாண்மை திடக்கழிவு கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டது. சுகாதாரமற்ற நிலையில் இருந்த சண்முகா நதி தற்போது தூய்மைப்படுத்தப்பட்டு புனித நதியாக மீண்டும் காட்சியளிப்பதை கண்டு பக்தர்கள் மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், கோவில் நிர்வாக அதிகாரிகளுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். எது எப்படியோ பழனியில் உள்ள சண்முகா நதியை சீராக வைத்துக் கொள்ள தொடர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சண்முக நதியில் குப்பைகளை கொட்டப்படுவதை தடுக்க பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். பக்தர்கள் குப்பைகளை நதியில் கொட்டுவதை தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நதியை சுத்தமாக வைத்திருக்கும் பொறுப்பை அனைவரும் ஏற்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.